ஏன் தவிர்க்க முடியாது?
இல்லை, அதை பிளவுபடுத்துகிற அரசியலும் பண்ணாங்க இல்லையா பாஜக தமிழ்நாட்டில்?
ஆமாம், அது பண்ணுறாங்களே, இப்போ கூட பேசுகிறாங்களே. சரியா? நான் என்ன சொல்ல வரேன், ஒவ்வொரு க அரசியல் கட்சியும் சாதியை தூக்கி பிடித்து பேசுவது அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இன்றைக்கி வந்துருச்சு. சாதிக்கு அப்பாற்பட்டு இயங்கக்கூடிய கட்சிகள்னால் மெயின் ஸ்ட்ரீம் கட்சிகள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு அதிமுக எடுத்துக்கோங்க, திமுக எடுத்துக்கோங்க. இவர்கள் சாதியை கடந்து திங்க் பண்ணோம். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் ஸ்டாலினை வந்து ஒருத்தர் சந்திக்க வர்றாரு கிருஷ்ணகிரியிலேருந்தா, நீ கவுடாவான்னு கேட்குறாரு அப்படின்னா அந்த அது அது ஏன் பேச்சு பொருள் ஆகுதுன்னா, நீ ஏன் அதை சிந்திக்கிற அப்படின்ட்டு.
கவுடாரா அப்படின்னு கேட்டார்.
ஆனால் பிரதிநிதித்துவம்னு வரும்பொழுது நீங்கள் சாதிகளை சிந்திக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது.
தெரிஞ்சுதான் இட ஒதுக்கீடு கொடுக்க முடியும்.
ஏன்னா ஒரு ஒரு சாதிக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டியது இருக்குது.
ம் ம் ம்
இத்தனை சாதிகள் இருக்குன்னா இத்தனை சாதிகளுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ சாதி என்பது அரசியலில் அப்பாற் பிரிக்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் மதம் என்பது பிரிக்கக்கூடிய ஒரு விஷயம். நான் இந்த மதங்களையெல்லாம் கடந்து சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டிருக்கிறேன்னு சொல்லக்கூடியவன் தான் ஒரு அரசியல் கட்சியில் இருக்க வேண்டும் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏன்னா நீ தேர்தல் அரசியல் இருக்கக்கூடியவன். தேர்தல் அரசியலில் விடுபட்டு நீ என்ன வேணாலும் பேசு. இப்போ ஆர்எஸ்எஸ் பேசுவதையெல்லாம் நான் வந்து பெரிய விஷயமா எடுத்துக்க போகிறதில்லை. ஆனால் ஆர்எஸ்எஸ் பேசுவதை பாஜக மூலமாக அவர்கள் செயல்படுத்துவார்கள்னா அங்கே கேள்வி கேட்குறேன் நான். இதுதான்
ஓகே,
திக பேசுவது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதற்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய வல்லமை எனக்கு இருக்கிறது. ஆனால் திக பேசுவதை திமுகவும் பேசும் என்றால், உதயநிதி ஒரு அமைச்சராக இருந்து அதை பேசுவார் என்றால் அதை நான் கேள்வி கேட்கிறேன். ஏன்னா நீ அனைவருக்குமான அமைச்சர், நீ இதை பேசக்கூடாது அப்படின்னும் பொழுது நீ அதை பேசக்கூடாது.
எல்லாருக்குமான பிரதிநிதி.
சரியா? இவ் இதுதான் இந்த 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 டிஸ்டிங்ஷனை நம்ம புரிஞ்சுக்கணுன்றேன். அப்போ ஏற்கனவே இதை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு திமுகன்ற ஒரு கட்சி இருக்கும்பொழுது திமு அதுக்கு நேர் எதிராக பாஜக என்ற கட்சியும் செய்ய களத்தில் இறங்கும் என்றால் இது எங்கே போய் முடியும்? நாம் ஏன் திமுகவை தீய சக்தின்னு சொல்கிறோம்?
டிஸ்டர்பிங் இருக்கும்.
நம்ம ஏன் சொல்கிறோம்? ஏதாவது ஒரு நம்பிக்கையை கொச்சைப்படுத்துவது, ஏதோ ஒரு தரப்பினரை வந்து அசிங்கப்படுத்துவது, இதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள் என்றனால தானே, அதுக்காகவும் தானே அவங்க தீய சக்தின்னு சொல்கிறோம். அதே தானே பாஜகவும் செய்த. அப்போ இதுவும் ஒரு தீய சக்தினா இதுவும் ஒரு தீய சக்தி தான்.
ஓகே, கடைசியாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பத்து அஞ்சு பேர் இல்லை பதினஞ்சு பேர் கூட வந்து இவருக்கு போட்டு நம்ம நாட்டை காப்பாற்றிடலாம் பாஜக மூலியமாக, அவங்க ஓட்டை வந்து வேஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்கள் ஒரே ஒரு விஷயமா என்ன சொல்லுவீங்க?
நான் யாருக்கு வாக்களிக்கணுன்றது அவங்களுடைய உரிமை. நான் அதை போய் நீங்கள் இதுதான் வாக்களிக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம் ம் ம்
என்னுடைய விருப்பம் வந்து நான் வாக்களிக்கக்கூடிய கட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா நான் அதை ஏற்கனவே வெளிப்படுத்திட்டேன், அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, ஓகே. ம்
நீங்கள் எதுக்கு வாக்களிக்கணுன்றதை நான் சொல்ல முடியாது. ஆனால் நான் சொல்ல வந்து நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள்.
ம் நீங்களே யோசிச்சு முடிவு எடுங்கன்றீங்க.
இதெல்லாம் இந்த வீடியோவில் நான் சொல் பேசிய விஷயங்கள்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்களேன். இதை உள்ளபடியே ஏற்கனவே நான் சொல்ல, இதையெல்லாம் நீங்கள் அசை போடுங்கள். இதில் ஏதாவது ஒரு இடத்துல தவறு இருக்குன்னா சுட்டி காண்பிக்கல், அதை யாரும் தப்புன்னு சொல்ல போகிறதில்ல.
Okay, very honest and genuine. மிக்க நன்றி இன்னைக்கு வந்ததுக்கு. நல்ல வேளை ஓட் ஃபார் டூ லீவ்ஸ்ன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நான் என்னோட வீடியோ முடிச்சுக்கிறேன்.